ஆவடி தாம்பரம் பயணம் செய்து கொண்டிருக்கிற அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, முதலதிகார தமிழர்களே முதன்மை தேவை என்ற ஒற்றை கோரிக்கையை வைத்து என்று மூன்று நாட்கள் பயணம் நடைபெறுகிறது. இந்தியா சுதந்திரம் பெற்ற தமிழ்நாட்டிற்கென்று ஒரு உரிமையும் இல்லை. ஒரு நில கட்டமைப்பை உருவாக்கி கூட ஆனால் சுதந்திரம் பெற்றது தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த உரிமை அரசே இங்கே உரிமை பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டு குழந்தைகளும் கல்வி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் தான் இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதிகாரம் பெற்ற தமிழ்நாட்டை இந்த பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு தாம்பரம் நகர திராவிடர் கழக தலைவர் அவர்கள்
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் முதன்மை பேரணி சென்னையிலிருந்து இந்த பயணம் தமிழ்நாட்டின் உரிமைகளை மதிப்பளிப்போம். தமிழ்நாட்டின் உரிமை இன்றைக்கு விட்டுக் கொடுக்க தமிழ்நாடு தயாராக இல்லை என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பேர் ஆதரவு வழங்க வேண்டும். இந்த அரசு வேண்டும். அதிகாரம் என்பது மக்களுக்கான அதிகாரமாக இருக்க வேண்டும். இந்த பரப்புரை பயணம் நடைபெறுவதை நான் மக்கள் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். இந்த பயணம் வெற்றி அடைய என் சார்ந்த கழகத்தின் சார்பில் நன்றி. மக்கள் அமைப்புகளை நம்முடைய ஆதரவை என்று வழங்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.
அம்பேத்கர் பெரியார் மக்கள் இயக்கத்தின் சார்பில் தம்பி
தாம்பரம் பெருநகர் வாழ் பகுதி மக்கள் அனைவருக்கும் பெரியாரி அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முன்னணி ஒருங்கிணைத்து பல்வேறு கூட்டு இயக்கங்கள் ஒன்றாக சென்று முப்பதிகார தமிழ்நாடு முதன்மை இலக்கு என்ற பரப்புரை பேரணியை வெற்றி திருவொற்றியூரில் தொடங்கி தற்பொழுது தாம்பரத்தில் உரையெடுக்கிறோம், பரப்பு பேரணி பரப்பு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பேரணி இரண்டு நாள், நாளை நாள் மறுநாளும் கழித்து நிறைவு பெறுகிறது. அங்கு பெரிய மாநாட்டுடன் தமிழ்நாடு தேவை என்று தமிழ்நாடு மக்கள் இந்த கூட்டியர்கள் நடத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழ் அனைத்து மதிக்கப்படுகிறது. இன்றைக்கு நம் வாகன ஓட்டிகள் நாற்பது கிலோமீட்டர்களுக்கு ஒரு இடையில் சுங்கச்சாவடியை அமைத்து பெரிய தொல்லைகளை இந்த ஒன்றிய அரசு நிகழ்த்திக் கொண்டிருக்கிறது. சுங்கச்சாவடிகள் இந்த ஏர்போர்ட் போன்ற பெரும் கொடுத்து பெரும் உதவிகள் திரண்டுவதற்காக அனைத்து திட்டங்களையும் இங்கு இங்கு தொகுத்து விட்டார்கள். நிதிகளை நமக்கு கொடுக்க மறுக்கிறார்கள், வேறு கொடுக்க மறுக்கிறார்கள். நீட்டை ரத்து செய்யுங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறோம். நீட் தேர்வை ரத்து செய்ய மறுக்கிறோம். ஆனால் நான் புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலும் இப்படி மாநில கல்வி உரிமையை மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியையும் அவர்களே ஜிஎஸ்டி என்ற பெயரிலும் சுரண்டுகிறார்கள். இல்ல நிதி இருக்கட்டும், அரசியல் அதிகாரமாக இருக்கட்டும், அரசியல் அதிகாரங்கள் அனைத்தையும் தன்மயமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப வந்து பார்த்தா பீகார்ல பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிர வாக்கு தேர்தல் திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருப்போம், யாருக்கு ஓட்டு போட்டா கேள்வியா இருக்கும். அதாவது இப்ப வந்து நம்ம சொல்றோம் இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னா முதல்ல நம்ம மக்கள் நீங்க இதெல்லாம் பேசுறீங்க, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு கேட்பீங்க. ஆனா இன்னைக்கு ஓட்டு போடுற உரிமை கூட உங்களுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி மறைமுகமாக நிகழ்ச்சியை சொல்லி வார்த்தையை இருக்காங்க. அது வந்து
அதை சொல்றாங்க, அந்த தீவிர வாக்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிறது தலைவர்களுக்கு கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட இறையாண்மை, தமிழ்நாட்டோட அரசியல், தமிழ்நாட்டோட தன் உரிமை கூடிய ஒரு வேலையா இந்த பாசிச இந்துராஷ்டிரா கும்பல் தொடர்ச்சியாக நம்மளோட தமிழ்நாடு அதிகாரங்களும் இந்த மக்களுக்கு, தமிழக மக்களுக்கும் தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்குமே இருக்க வேண்டும். முப்பதிகார தமிழ்நாடு இந்த பேரவையை நடந்து கொண்டிருக்கும் தமிழக தலைவருக்கும் நான் சார்ந்த பெரிய சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு வணக்கம். தாம்பரம் குடும்பங்களுக்கும் பெருமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். இந்த தமிழக மக்கள் தோழர்கள் இங்கே டெல்லியில் நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் நம்மவருக்கும் இல்லை, நமக்கானவர்களும் இல்லை. அதிகாரத்திலிருந்து எங்க நாம் போகிறோமோ கூட அது உண்மையான சுதந்திரமாக இருக்க முடியாது. நம்முடைய இடஒதுக்கீடு உரிமை, நம்முடைய பட்டியலின உரிமை பெண் சமத்துவத்துக்கு சமத்துவத்துக்கு ஒரு வழி இல்லை. ஒரு முப்பத்தி ஒரு சதவீத இடஒதுக்கீடு என்பது கூட பெண்களுக்கு வழங்காமல் இன்னைக்கு தரோம் நாளைக்கு தரோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு தருகிறோம் என்பதை போன்ற பல்வேறு பொய் வாக்குறுதிகளை இந்த அரசு வருகிறது. எந்த தளத்திலுமே நம்முடைய ஆளக்கூடியவர்களுடைய இல்லை. நம்ம இந்து நம்மளாம் வந்து ஒன்னா வாங்க, இந்துக்களே அணிவீர் அப்படின்னு சொல்லி நம்மளாம் எல்லாம் வாங்க, இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை வாங்க அப்படின்னு சொல்லி நம்மை கூடக்கூடிய அந்த காவி பாசிச எந்த ஒரு கும்பலுமே வந்து சக இந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டப்படி அர்ச்சகரா ஆறதுக்காக போராடுனா அந்த போராட்டத்துக்கு எதிராக நிற்கிறார்கள். இந்த நம்முடைய அந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒரு தளத்தை அடியாள வேணும் அப்படின்னா மட்டும் அதே மாதிரி ஒன்று கொள்வதற்காக நம்மை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்களே தவிர ஒரு இந்துவுடைய ஆகம கோயில்கள் ஜாதி வித்தியாசம் இல்லாம எல்லாருமே அரசராகக்கூடிய உரிமைக்காக இன்றைக்குமே கொண்டு நம்முடைய பெரும்பான்மை இந்து மக்களுக்காக பாஜகவோ ஆர் எஸ் எஸ் கும்பலோ வந்து நின்றதே கிடையாது. இந்த ஒரு நிகழ்ச்சிகளை நம்முடைய உரிமையை மறுக்கிறார்கள், இந்தி மொழியை வந்து திணிக்கிறாங்க, நம்முடைய மறுக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். அதற்காகத்தான் தாய்மொழி கல்வி என்ற ஒரு ஞாபகத்தை என்று சொல்லி ஏமாற்றுறாங்க. உடனே வந்து தாய்மொழி கல்வி இருக்கு, இங்கிலீஷ் கல்வி இருக்குன்னு சொல்லி சில மசாலா தடவி நம்முடைய மக்களை வந்து மடையர்கள் என்று இருக்கிறார்கள். நாங்கள் மடையர்கள் அல்ல, உங்களுடைய குற்றத்தை நாங்கள் உங்களுடைய அங்கீகாரத்தை மீட்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டே விடைபெறுகிறேன்.
இந்த பேரணியின் பல நோக்கங்களை விளக்கி அவர்கள்
தாம்பரம் வாழ் பெருமக்களே, வந்து மக்கள், இன்றைக்கு தமிழக மக்கள் முதன்மை தேவை அதுதான் என்பதற்கான கருத்தை பரப்பல் செய்கிற முயற்சியாக தமிழ்நாட்டின் ஆறு ஊர்களில் இருந்து பரப்பல் பயணம் காலையிலும் வடசென்னையில் உள்ள துங்கத்தை தொடங்கி அம்பத்தூர் வழியாக தாம்பரம் வந்து தேர்ந்தெடுக்கணும். இந்த பயணத்தின் வழியாக நம்முடைய அடிப்படையான உரிமைகளை நாம் இழந்திருக்கிறோம் என்பதை பேசுவதற்கான முயற்சி தான் இந்த முயற்சி. தமிழ்நாட்டில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் அடிப்படையில் உரிமைகளை தமிழ் மொழியை சார்ந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் தமிழர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. ஒரு மலையாளி தேசிய இனம் மலையாள தேசியம் அடையாளப்படுத்த முடியவில்லை. கன்னடத்தை சார்ந்தவர்கள் தங்களை தங்களுடைய தேசம் கன்னட தேசம், நாங்கள் எல்லாம் கன்னட தேசிய மக்கள் அவர்களும் அடையாளப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. எல்லாரும் இந்தியன் என்பதாகத்தான் போட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி எல்லாருக்கும் அடையாளத்தையும் அழிக்கிறது இந்திய அரசு. தமிழர்கள் தங்களை தமிழர்கள் என்றோ, தங்களை மலையாளி என்றோ, கன்னடர்களை கன்னடர்கள் என்றோ அரசு பதிவுகளை செய்ய இந்திய இந்திய அரசினுடைய ஆனால் தன்னுடைய இனத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அந்த அதிகார செருக்கு ஒவ்வொரு தங்களுடைய இனத்தை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டுகிற அடிப்படை உரிமை அனைவருக்கும் வேண்டும். அதே போல நம்முடைய அரசியல் அதிகாரத்தை இழந்திருக்கிறோம். கல்வி உரிமை இழந்திருக்கிறோம். ஒரு தனித்த கல்வி உரிமை இல்லை. எல்லா கல்வி உரிமைகளையும் அடையாளப்படுத்திக் கொள்கிற இந்திய அரசு அனைவருக்குமான ஒரு பொது கல்வியை உருவாக்குகிறது. அது தமிழ் வழியில இல்லை, வரலாற்று சொல்றாங்க இல்லை, இல்லை என்கிற ஒரு நுழைவுத் தேர்வை தேர்வை கட்டாயப்படுத்தி நம்முடைய அடிப்படை மக்கள் நம்முடைய வரலாற்றின் அடிப்படையில் நம்முடைய அதே நம்முடைய வாழ்க்கை அடையாளப்படுத்திய கீழடியினுடைய பதிவை நம்முடைய தமிழ்நாடு அரசு அவங்களுடைய பார்ப்பன கலாச்சாரத்தை அவருடைய பார்ப்பன அதை உயர்த்தி தமிழ்நாட்டுடைய கீழடியினுடைய வரலாற்றை வெளிப்படுத்தி சொல்வதற்கு தடைகிறது, தடைகிறது. இதெல்லாம் நம்முடைய இனத்தின் மீதான நம்முடைய தமிழ் பெற வேண்டும். நம்ம சாலை ஜிஎஸ்டி என்கிற பெயர்ல நம்முடைய விளைச்சல் பொருள்களை வரிகள் செலுத்த வேண்டியிருக்கிறது.
நமக்கு இல்லை, நம்முடைய நமக்கு என்றாக இந்திய இந்த மாநிலங்கள் முழு அதிகாரங்கள் பெறுகிற ஒரு ஒன்றியத்தைத்தான் நாம் உருவாக்க வேண்டும். அல்லாம திமிரு பிடித்த பார்ப்பனிய திமிரு பிடித்த சாதி திமிரு பிடித்த பார்ப்பனிய அதிகாரம் இந்திய அரசை உருவாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு பெரிய ஒரு கருத்து பரப்பல் முயற்சி தான் அதிகார தமிழ்நாட்டை முதன்மை இலக்கு என்கிற இந்த தமிழ்நாட்டினுடைய அதிகாரங்கள் தமிழ் மட்டும்தான் இருக்க வேண்டும். தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, இந்திய அரசு முதலமைச்சரே ஆனாலும் சரி, உடனடியாக அவருடைய அதிகாரத்தை நிறுத்த வேண்டும் என்பதற்கான சீர்திருத்தப்படி இயக்குகிற அதிகாரத்தை பெறுகிறது. இதையெல்லாம் கடுமையாக ஆறு இருந்து கிளம்பி பல ஊர்களிலும் பரப்புகிறது. நாம் தமிழ் தமிழ் நாட்டு உணர்வோடு கலந்து எல்லாம் ஒருங்கிணைய வேண்டும். எல்லா பகுதியிலும் ஒருங்கிணைந்த ஒரு முயற்சி. நாம் தேர்தல் கட்சிக்காக நலனுக்காக இந்த பரப்பல் வேலையை செய்யவில்லை. தமிழர்களுடைய மான உணர்ச்சியோடு, தமிழருடைய உரிமை உணர்ச்சியோடு இந்த பரப்பல் பயணம் தொடங்கி இருக்கிறது. அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த முழக்கை வலுவாக எழுப்ப வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பரப்பல் பேரணி அதனுடைய முழக்கத்தை எழுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பேரணி பெரம்பலூருக்கு வருகிற முப்பத்தி ஒன்று நாள் சென்று சென்றடைகிறது. அந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. முழக்கோடு முழக்கங்களோடு நாங்கள் நிறைவேற்றுகிறோம். இந்த முழக்கங்களை உறக்க எழுப்புவோம். உண்மை தேவை, முதன்மை தேவை. தமிழ்நாட்டின் காக்க.